நாட்டுக்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டி உள்ளிருந்தே வேலைகளில் ஈடுபடும் நபர்களை போட்டு தள்ள ஊபி முதல்வர் YogiAdityanath எப்போதும் தவறியதில்லை. ரவுடிகளுக்கு எதிராக புல்டோசர் நடவடிக்கைகளில் இறங்கி அதிரடி காட்டிய யோகி தற்போது நடத்திய மற்றொரு சம்பவம் நாட்டையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஊபியில் இன்று நடந்த என்கவுண்டரில் காலிஸ்தான் ஆதரவு இயக்கத்தைச் சேர்ந்த 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். panjab மற்றும் ஊபியின் அதிரடி காவல் படையினர் கூட்டாக இணைந்து இந்த என்கவுண்டரை நிகழ்த்தியுள்ளனர். சுட்டு வீழ்த்தப்பட்ட மூவரும் குர்தாஸ்பூரில் நடந்த கையெறி குண்டுவீசு தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து panjab மாநில காவல்துறை டிஜிபி கௌரவ் யாதவ் கூறுகையில், பிலிபித்தின் புரான்பூர் பகுதியில் இன்று அதிகாலை நடந்த என்கவுண்டரில் காலிஸ்தான் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்கள் குர்தாஸ்பூர் தாக்குதலில் தொடர்புடையவர்கள். இந்த என்கவுண்டர் பாகிஸ்தான் ஆதரவு காலிஸ்தான் விடுதலை இயக்கத்துக்கு எதிரான மிக முக்கிய நடவடிக்கை. கொல்லப்பட்டவர்கள் குர்பிந்தர் சிங், வீரேந்திர சிங் என்ற ரவி, ஜஸ்பிரீத் சிங் என்ற பிரதாப் சிங் ஆவர். இவர்கள் அனைவருமே panjab மாநில குர்தாஸ்பூரை சேர்ந்தவர்கள் ஆவர் என்றார். மேலும் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த பகிர்வில், ஊபி அதிரடி காவல் படையினருடன் இணைந்து நடத்தப்பட்ட என்கவுண்டரில் பாகிஸ்தான் ஆதரவு காலிஸ்தான் ஜிந்தாபாத் படையைச் சேர்ந்த 3 பேர் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். இது மிக முக்கியமான நகர்வு. ஒட்டுமொத்த குழுவை பற்றியும் தீவிர ஆய்வில் ஈடுபட்டுள்ளோம் என்றார். இதேபோல் உத்தரப்பிரதேச சட்டம் ஒழுங்கு கூடுதல் இயக்குனர் அமிதாப் யாஷ் கூறுகையில், என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட 3 பேரும் குர்தாஸ்பூர் சோதனை சாவடி கையெறி குண்டு தாக்குதலில் தொடர்புடையவர்கள். மூவருக்கும் முதலில் படுகாயம் ஏற்பட்டது. அவர்கள் உடனடியாக புரான்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி இறந்தனர். அவர்களிடம் இருந்து AK-47 ரக துப்பாக்கிகள் 2, 2 கிளாக் பிஸ்டல்கள் மற்றும் நிறைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன என்று தெரிவித்தார். மொத்தமாக இந்த நடவடிக்கைக்கு தலைமையேற்றது என்னவோ உத்தரப்பிரதேச அரசுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைமையில் ஆட்சி நடந்து கொண்டிருந்தாலும் தேச பாதுகாப்பு தொடர்பான இந்த விஷயத்தில் கூட்டு நடவடிக்கைக்கு இணங்க வேண்டும் என்று யோகியின் அரசு கேட்டதை மறுக்க முடியாத panjab முதல்வர் தனது காவல்துறைக்கு அனுமதி அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தேச விரோத சக்திகளுக்கு எதிராக போராடுவதில் உத்தரப்பிரதேச முதல்வர் YogiAdityanath இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறார் என்ற சர்வே ரிப்போர்ட்டும் வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சமூகத்திற்கு மற்றும் நாட்டுக்கு எதிராக செயல் செல்பவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதில் உத்தரப்பிரதேச முதல்வர் YogiAdityanath எந்த வகையிலும் குறைவு வைத்ததே இல்லை. அதையும் தாண்டி அதிரடி நடவடிக்கைகள் மூலமாக இந்தியாவையே திரும்ப பார்க்க வைக்கும் முதல்வராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.